விநாயகரே, புதுசாக கடை வைக்கிறவங்க, குடோன் வைக்கிறவங்க, ஷோரூம் வைக்கிறவங்கலாம் இங்கே வந்து வைக்கிற மாரி வழிகாட்டுப்பா. மக்களே, இந்த இடம் வந்து குடோன், ஸ்டோர் ரூம், கடைகள் வைக்க ஏற்றது. ஒவ்வொரு கடையும் இருபத்தி ஆறு அடி அகலமும் நாற்பத்தி ஐந்து அடி நீளமும் கொண்டது. வாங்க மக்களே, கடைகளை பார்க்கலாம். இந்த இடம் கும்பகோணத்திலிருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்திலும் திருவையாறிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளதினால் திருவையாறுலேயோ கும்பகோணத்திலேயோ பெரிய கடை வைத்துள்ளவர்கள் இதை குடோனாக பயன்படுத்தலாம். மேலும் ஒவ்வொரு கடையின் வாடகையும் பன்னிரெண்டாயிரம் மட்டுமே. இந்த இடத்தோட உரிமையாளர் mobile number nine six seven seven nine six five seven three zero. ஒவ்வொரு கடையும் இருபத்தி ஆறு அடி அகலமும் நாற்பத்தி ஐந்து அடி நீளமும் கொண்டது. மேலும் எல்லா கடையிலும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இடம் போனால் கிடைக்காது மக்களே, உடனே புக் பண்ணுங்க.